வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from T N P S C Online Academy. Today video classes பார்த்தீங்கன்னா OUT SOURCE புக்கில் இருந்து உவமைக்கேற்ற பொருள் அறிதல். உவமைக்கேற்ற பொருள் அறிதல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி உவமைகளுக்கான பொருள் நம்ம பார்ட் ஒன்ல பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பேலன்ஸ் ஒரு ஃபிஃப்டி உவமைக்கும் பொருள்களை தான் பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த டாபிக். கடந்த குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு கேள்விகளுக்கு மேலே கேட்டிருந்தாங்க. அதனால் இது வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உவமைக்கேற்ற பொருள் அறிதல். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கண்கட்டு வித்தை போல. ஃபர்ஸ்ட் ஒன் கண்கட்டு வித்தை போல. இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாயத்திரை. கண்கட்டு வித்தை போல, இதற்கான பொருள் மாயத்திரை. அடுத்து கடலில் கரைத்த பெருங்காயம் போல. உவமை கடலில் கரைத்த பெருங்காயம் போல. பொருள் பார்த்தீங்கன்னா பயனற்றது. பெருங்காயம் என்பது நம்ம மிக குறைந்த அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். உணவுல வந்து நம்ம பயன்படுத்துவோம் ஜீரணமாகறதுக்காக. அந்த சிறிய பொருளை போயிட்டு நம்ம கடல் வந்து அவ்வளோ பெரிய கடல் நீரில் வந்து கரைத்தோம்னா அது வந்து எங்கே இருக்குன்றதே தெரியாது. அதுதான் ஒரு பயனற்ற செயல்னு சொல்கிறாங்க. கடலில் கரைத்த பெருங்காயம் போல என்பது பயனற்றது. அடுத்து காற்றுள்ள போது தூற்றிக்கொள். காற்றுள்ள போது தூற்றிக்கொள், நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சு இருந்தோம்னா காலம் தாழ்த்தாம தேவையில்லாத வீடியோஸு ஷார்ட்ஸு இதெல்லாம் பார்க்காம காலத்தை வந்து நம்ம கருதி வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுகளை வெற்றி பெறத்துக்கான நேரத்தை வந்து யூஸ் பண்ணி படிக்கணும். அதுதான் காற்றுள்ள போது தூற்றிக்கொள். நமக்கு எப்போ எக்ஸாம் வருமோ இந்த எக்ஸாம் வந்து நம்ம கரெக்டாக அதை பயன்படுத்தி வெற்றி பெறணும். காற்றுள்ள போது தூற்றிக்கொள். இதற்கான ஆன்சர் நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல. காய்ந்த மாடு கம்பன் கொல்லையில் மேய்ந்தது போல. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேகம் அல்லது ஆர்வம். இரண்டுல ஆப்ஷன்ல எது கொடுத்தாலும் எழுதிங்க. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து உணவு இல்லாமல் அங்கங்கே பசு ப பயிர்கள் பார்த்தீங்கன்னா பசுமை இல்லாமல் காஞ்சி இருந்ததுன்னா அப்போ கம்மங்கொல்லை. கம்மங்கொல்லை என்பது கம்பு வரைக்கப்பட்ட ஒரு பயிர் தோட்டம். அந்த பயிர் தோட்டத்தை பார்த்த உடனே என்ன பண்ணோம், ஆவேசமாக போயிட்டு வேகமாக கட கடன்னு மேய்ஞ்சிடும். ஏன்னா அவ்வளவு பசி, அல்லது அதை மேயணுன்ற ஆர்வத்தில் போயிட்டு மேயும். அதுதான் காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தது போல. நம்ம என்ன பண்ணுவோம், டிஎன்பிஎஸ்சி நமக்கு வந்து அறிவிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி அறிவிப்பு வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம், எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்துட்டு கட கட கடன்னு படித்து முடிச்சிடணும். இதுதான் ஆர்வத்தில் நம்ம படிக்கணும். இதுதான் காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தது போல, வேகம் அல்லது ஆர்வம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல, வேதனை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல. நம்ம ஆசை ஆசையா ஒரு கிளியை வந்து வளர்த்துட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து பூனை வந்து கவ்விட்டு போயிடும். அப்போ நமக்கு மன வருத்தமாக இருக்கும். அதுதான் வேதனை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல. இதே போல் நிறைய உதாரணம் சொல்லுவாங்க. யாராவது மணமகனுக்கு மணப்பெண்ணை கட்டி வச்சாங்கன்னா மணமகன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க மாட்டான், பொண்ணு அழகாக இருக்கும் அப்படின்னா சொல்லுவாங்க. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்துக்காட்டா. நெக்ஸ்ட் ஒன், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல, எதிர்பாராமை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல, எதிர்பாராமை. நாம் ஒன்று ஒன்று நினச்சிட்டு அதை அங்கே போகணும்னு நினைப்போம். அதுக்கு முன்னாடியே நமக்கு அது வந்து நடந்துடும் எதிர்பாராத விதமாக. அதுதான் பார்த்தீங்கன்னா கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல, எதிர்பாராமை. அடுத்து குடத்தில் இட்ட விளக்கு போல, இகழ்ச்சி மறைத்தல். குடத்துல வந்து நம்ம ஒரு விளக்கை வச்சு அகல் விளக்கை வச்சு மூடிட்டோம்னா அது பார்த்தீங்கன்னா நமக்கு மறைஞ்சிருக்கும். அதனோட அருமை வெளிச்சமானது நமக்கு தெரியாது. அதனால வெளிச்சம் தரக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்ம அப்படி மூடி வச்சோம்னா அது வந்து இகழ்ச்சி அல்லது மறைத்தல்னு பொருள் தரும். அடுத்து குருடன் கண் பெற்றது போல, மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னு கொடுப்பாங்க அல்லது அளவற்ற மகிழ்ச்சின்னு கொடுப்பாங்க. குருடன் கண் பெற்றது போல, ஒருத்தருக்கு வந்து கண் பார்வையை இழந்து கண் தெரியாம இருந்தாருன்னா வருத்தத்தோட இருந்திருப்பாரு. அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமா கண் தெரிஞ்சதுன்னா அவர் எண்ணற்ற மகிழ்ச்சி அடைவார். அதுதான் குருடன் கண் பெற்றது போலனா மகிழ்ச்சி. அடுத்து ஒண்ணு பாருங்க, குன்றை முட்டிய குருவி போல. பொருள் பார்த்தீங்கன்னா வேதனை. குன்றை முட்டிய குருவி போல. ஆன்சர் வேதனை. குன்று என்பது மலை. அந்த மலையில போயிட்டு இந்த குருவியானது முட்டும் போது என்ன ஆகும்னாக்கா இடிச்சிட்டு வலி வந்து பெருக்கெடுக்கும். அதனால அந்த குருவியானது வேதனை அடையும். அதுதான் குன்றை முட்டிய குருவி போல வேதனை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குட்டி போட்ட பூனை போல. தவிப்பு அல்லது அலைதல். பூனை பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுட்டு அது உணவுக்காக வந்து பசி அதிகமாக எடுக்கும். ஏன்னா அது வந்து அந்த குட்டிகளுக்கு பால் தரணும். அதனால இங்கும் இங்கும் பார்த்தீங்கன்னா அலைஞ்சிட்டே இருக்கு, எங்கே வந்து உணவு கிடைக்குன்ட்டு ஒரு இடத்தையே இல்லாமல் நீங்கள் நிறைய நம்ம வீட்டுங்களையே பார்த்துருப்போம். குட்டி போட்ட பூனை போலனா தவிப்பு அல்லது அலைதல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குரங்கு கையில் பூ மாலை போல. குரங்கு கையில் பூ மாலை போல நாசம். குரங்குக்கு வந்து அந்த மாலையினுடைய அருமை வந்து தெரியாது. அது என்ன பண்ணும், அந்த மாலையை பார்த்தீங்கன்னா கையில் கிடச்சோடனே பிச்சு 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 போட்டுரும். ஸோ அதை நாசம் பண்ணிடும் அந்த மாலையை. இந்த மாலையினுடைய இல்லை பூவினுடைய அருமை வந்து குரங்குக்கு தெரியாது. அதான் குரங்கு பையில் பூ மாலை போலனா நாசம். அடுத்து குருடும் செவிடும் கூத்து பார்த்தார் போல. குருடும் செவிடும் கூத்து பார்த்தார் போல. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பயனின்மை. அதாவது இந்த ஓமைக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயனின்மை. குருடருக்கு கண் பார்வை தெரியாது, செவிடருக்கு காது கேட்காது. அப்ப என்ன பண்ணுவோம்னா குருடர் வந்து அந்த கூத்து பார்த்துட்டு இருக்கும்போது யார் யார் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா செவிடர் வந்து கூற முடியாது. அதே மாதிரி இந்த செவிடனுக்கு பார்வை தெரியும், அதை வந்து அந்த குருடருக்கு விளக்க முடியாது. ஸோ இதுதான் குருடும் செவிடும் கூத்து பார்த்தார் போலன பயனின்மை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குன்றின் மேலிட்ட விளக்கு போல பயனுடைமை அல்லது பயன். குன்றின் மேலிட்ட விளக்கு போல பயனுடைமை அல்லது பயன். அதாவது ஒரு மலை இருக்குன்னா அந்த உயரத்தினா பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வச்சோம்னா அந்த விளக்கானது அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பிரகாசமா தெரியும். மலை மேலே விளக்கு இருந்துச்சுன்னா அது வெளிச்சமானது அனைவருக்கும் தெளிவாக தெரியும் உயரத்தில் வச்சோம்னா. அதுதான் பயனுடைமை அல்லது பயன்னு அர்த்தம். குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா பயனுடைமை அல்லது பயன். நெக்ஸ்ட் ஒன், கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. நம்ம வந்து கூழ் வந்து தெரியும் உங்களுக்கு, வீட்டில் வந்து நம்ம செய்வாங்க. இந்த திருவிழா காலங்களில் ஆடி மாசத்துலலாம் சில வீட்டில் ரெகுலராக செய்வாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான பொருள் அது.
அது பார்த்தீங்கன்னா அந்த கூழில் பார்த்தீங்கன்னா ஈ விட்டுச்சுன்னா அது கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும் கூழானது. அந்த ஈயால மேலே வந்து மறுபடியும் வந்து பறக்க முடியாது, அதுக்குள்ளேயே பார்த்து தவிச்சிட்டு இருக்கும். அதுதான் தவிப்பு. கூழில் விழுந்த விளக்கு போல, சாரி கூழில் விழுந்த ஈ போல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தவிப்பு. அடுத்து கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல. கொல்லன்னா பார்த்தீங்கன்னா நகை செய்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய ஊசி எல்லாமே அங்கே அவரே செய்வார். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு வியாபாரி வந்து ஊசி வித்தானா அந்த தெருவில் ஆல்ரெடி கொல்லனே அதை செய்யக்கூடியவரே இருக்காரு. அங்கே போயிட்டு அறியாமல் அந்த ஊசி ஊசின்னு விற்றோம்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அதுதான் கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போலனா அறியாமை. அடுத்து கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போலனா குரங்கு என்ன பண்ணும், கொம்பு எடுத்தா அந்த ஆட்டி வைக்கிற ஒரு வித்தைக்காரர் இருப்பார். அவர் கோல் எடுத்து ஆட்டினாலே பயந்துட்டு அந்த குரங்கானது அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் செய்யும். கோல் எடுத்தால்னு சொல்லுவாங்க, அல்லது கொம்பு எடுத்தால்னு சொல்லுவாங்க. கோல் எடுத்தால் குரங்கு போல, குரங்கை வந்து ஆட்டி வைப்பாரு. ஸோ அது பயம். அடுத்து சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழுந்தார் போல அதிக இன்பம். சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்தார் போல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அது சர்க்கரை பொங்கல். சர்க்கரை என்பது மிகவும் இனிப்பு தரக்கூடிய ஒரு பொருள். அதில் இன்னும் தேன் மாறி, அதாவது தேன் மழை பொழிந்தா எவ்வளவு இன்பமா இருக்கும், அதிக இன்பம் வந்து கிடைக்கும். அதுதான் சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்தார் போலனா அதிக இன்பம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. சாயம் போன சேலை போல. சாயம் போன சேலை போல அழகின்மை அல்லது மதிப்பின்மை. ஒரு புடவையானது அழகா இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா துவைச்சிங்கன்னா சில டைம் வந்து அதனுடைய கலர் வந்து போயிடும். அதுதான் சாயம்னு சொல்லுவாங்க. அப்போ அதை பார்க்கறதுக்கு அழகா இருக்காது, அதை வந்து ஒரு மதிப்பு மிக்க பொருளாகவும் இருக்காது. சரி, என்னடா இவ்வளோ விலை கொடுத்து எடுத்து இவ்வளோ சாயம் போய் நல்லா இல்லையேன்னு நினைப்பாங்க. அதுதான் சாயம் போன சேலை போலன்னா அழகின்மை அல்லது மதிப்பின்மை. அடுத்து சித்திரை பதுமை போல. சித்திரை பதுமை போல என்பது அழகு. இது ஒரு இம்பார்ட்டன்டான ஒண்ணு, பார்த்து வச்சுங்க. சித்திரை பதுமை போலன்னா அழகு. அடுத்து சிதறிய முத்து போல, இதற்கான பொருள் வீண். சிதறிய முத்து போல என்ற மரபு தொடர்க்கான பொருள் பார்த்தீங்கன்னா வீண். சிதறிய முத்துனா முத்துக்கள் வந்து நம்ம கையில் இருந்தால் தான் அதை மணியாக கோர்த்து வச்சுக்க முடியும். அது சிதறி போச்சுன்னா அது வந்து வீணா போயிடும். அதுதான் சிதறிய முத்து போலனா வீண். அடுத்து சிவ பூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. நம்ம வந்து ஒரு கடவுளுக்கு பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது அதை கரடி பூந்ததுன்னா அது வந்து ஒரு தேவையற்ற செயலா இருக்கும். கரடி என்பது ஒரு அகூரமான விலங்கு. நம்ம பூஜை பண்ணும்போது அது வந்து நடுவில் வந்ததுன்னா புரியாது. அதுபோல நம்ம ஏதாவது நல்லதை பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது வந்து தீய வார்த்தையை விடுவாங்க. அந்த டைம்ல வந்து சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி பேசுறான் பாரு, அல்லது வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் சிவபூஜையில் கரடி போல. அடுத்து சிறகிழந்த பறவை போல கொடுமை. ஒரு பறவையானது சிறகு இருந்தால் தான் பறந்து அதனுடைய எல்லைகளை கடக்க முடியும். அப்படி சிறகு இல்லாத பறவைங்க இருந்து வந்து வேஸ்ட்டு தான். அது வந்து மிக கொடுமையா இருக்கும். அதுதான் சிறகிழந்த பறவை போல என்பது கொடுமை. அடுத்து சீரிய நாகம் போல கோபம். நமக்கு வந்து பாம்பை ஆல்ரெடி பார்த்துருப்போம். அது மேலே ஏதாச்சும் பொருள் பட்டாலோ இல்லை நம்முடைய கை கால்கள் பட்டாலோ அதுக்கான கோபம் பார்த்தீங்கன்னா சீறிட்டு வரும். அதுதான் சீரிய நாகம் போல கோபம், அதிக கோபம் வரும். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல வேண்டாத வேலை. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல வேண்டாத வேலை, தேவையற்ற ஒரு செயலை செய்வோம் நம்ம. அதுதான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்ததை தேவையில்லாமல் தூண்டி விடுறதா வேண்டாத வேலை. அடுத்து சூரியனை கண்ட பனி போல. சூரியனை கண்ட பனி போல விலகுதல். பனியானது காலையில பார்த்தீங்கன்னா முத்து முத்தா புல்வெளியில நம்ம பார்த்துருப்போம். சூரியன் வர வர பார்த்தீங்கன்னா அந்த நீரானது பனித்துளியானது சூரிய ஈர்ப்பால் பார்த்தீங்கன்னா விலகிடும், புல்லுல இருந்து காஞ்சிடும். அதுதான் சூரியனை கண்ட பனி போலனா விலகுதல். அடுத்து செவிடன் காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செவிடன் வந்து இப்போ தூங்கிட்டு இருந்தாலும் ஏதாவது சொல்லும் போதோ பார்த்தீங்கன்னா நாம் அதை போயிட்டு சொன்னோம்னா சங்கு ஊதணுமா அவனுக்கு வந்து காது கேட்காது. எவ்வளோதான் சத்தமாக ஊதுனாலும் அது பயனற்றது. அதுபோல் சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயத்த சொன்னாலும் நம்ம அதை வந்து காதில் வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி கால்பர் வரத்துக்கு முன்னாடி படி படின்னு சொல்லுவோம். சில நண்பர்கள் வந்து அதை காதுலயே வாங்காமல் இருப்பாங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா போயிட்டு ஐயோ ரெண்டு மாதம் தான் இருக்குது, ஒரு மாதம் தான் இருக்குன்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் நம்ம சொன்னால் கேட்காத இருக்கிற நண்பர்களுக்கு செவிடன் காதில் சங்கு ஊதியது போல இருக்கும். அது வந்து அவங்களுக்கு பயனின்மையாக இருக்கும். அடுத்து செல்லரித்த ஓலை போல வீண். ஓலையானது வீட்டில் இருக்கும், வீடு கட்டுவாங்க.
பழைய காலத்திலாம் கூரை வீடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த பனை ஓலை இப்போது தென்னங்கீத்தும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஓலை வந்து செல்லரித்து போச்சுன்னா அது எதுக்குமே யூஸ் ஆகாது, வீண் தான். அதுதான் செல்லரித்த ஓலை போல என்பது வீண். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா உயர்வு, மேன்மை. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. தாமரை மலரானது மிக ஒரு அழகான ஒரு மலர். அந்த மலரானது சேற்றில் முளைத்தா கூட அதனுடைய அழகானது எல்லாரும் ரசிக்கும்படியா இருக்கும். அதுதான் வந்து உயர்வு, மேன்மை. சேற்றிலே அந்த தாமரை பூத்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கான உயர்வு வந்து என்றைக்குமே கிடைக்கும். அடுத்து அது மாதிரி தான் ஏழை வீட்டிலேருந்து நீங்கள் நல்லா படித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழையாக இருந்து வந்தால் கூட அந்த படிப்பு உங்களுக்கு மிக உயர்வையும் மேன்மையும் தரும் என்பதுதான் இதற்கான பொருள். அடுத்து செந்தமிழையும் சுவையும் போல ஒற்றுமை. செந்தமிழும் சுவையும் போல நம்முடைய தமிழானது மிக இனிமையான ஒன்று. அதை படிக்க படிக்க நமக்கு சுவை உண்டாகும். அது மாதிரி செந்தமிழும் சுவையும் சேர்ந்து அந்த தமிழ் இலக்கியத்தில் இருக்கு. அதுதான் ரெண்டுமே சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பது. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அறிவின்மை. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா யார் என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்வான். அவனா சுயமா எதுவும் சந்திக்க மாட்டான். அப்படி அறிவு இல்லாதவனை தான் வந்து அறிவின்மை அப்படின்னு சொல்லுவோம். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல, அதுதான் வந்து அறிவின்மை. யார் ஒருத்தர் சொல்றாங்களோ அதை மட்டும்தான் செய்வான், சுயமா சிந்திக்க மாட்டான். ஸோ அதனால நாம என்னதான் படி படினாலும் அவன் சுயமா சிந்திச்சு படித்தாதான் அவன் வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போலன அறிவின்மை. அடுத்து தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல. தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல வேதனை. நம்ம வந்து தயிர் வந்து கழிச்சிட்டே இருப்போம், சாரி கடைஞ்சிட்டே இருக்கும்போது தாழி, தாழினா அந்த தயிர் கடைக்கூடிய ஒரு மத்து, அது உடைஞ்சு போச்சுன்னா நமக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா தயிர் வந்து நம்ம வந்து உருவாக்க முடியாது. அதை கடைய கடைய தான் அந்த நெய்யிலிருந்து தயிர் எடுக்க முடியும். அதுதான் தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போலனா வேதனை. அடுத்து தெருநாய் போல அலைச்சல். தெருநாய் பார்த்தீங்கன்னா ஒரு இடமா இருக்காது, இங்க இருக்கும், அப்புறம் அந்த தெருவில் இருக்கும், அந்த தெருவில் இருக்கும், எங்கெங்க நாய் குலைக்குதோ அங்கெல்லாம் போகும். அது மாதிரி அது வந்து அலைச்சல், ஒரு இடமா இருக்காது. அதுதான் தெருநாய் போலனா அலைச்சல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. தோன்றி மறையும் வானவில் போல. தோன்றி மறையும் வானவில் போல.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிலையாமை. வானவில் என்பது ஒரு குறிப்பிட்ட டைம்ல மழை வர்றதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சு விட்ட மாதிரியே நமக்கு அந்த செவன் கலர்ஸ் வந்து வானத்துல வந்து பார்ப்போம். அது வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வானவில்லானது மறைந்து விடும். அது ஒரு நிலையற்ற தன்மையை கொண்டது. தோன்றி மறையும் வானவில் போனா நிலையாமை. அடுத்து தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல பெருக்கம். தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல, இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பெருக்கம். அதாவது பூமிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட பார்த்தீங்கன்னா மண்ணு வந்து நீர் வந்து பெருகிட்டே போகும். அது மாதிரி நம்ம கல்வியை வந்து கற்க கற்க தான் நம்முடைய அறிவு வந்து பெருகும். அதனால வந்து எப்பயுமே நம்ம வந்து கல்வியை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். நம்ம படிக்க படிக்க தான் வந்து நமக்கு நிறைய நூல்கள் கற்ற அறிவும் பெருகும். டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் நிறைய படிக்க படிக்க உங்களுக்கு நல்ல புது புது விஷயங்கள் தெரியும். இது போல் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள கேள்வி பதில்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி கிடைக்கும். அடுத்து நகையும் சதையும் போல இணை பிரியாமை. நகையும் சதையும் போல நம்ம கை விரல் கால் விரல்களில் நகையும் நகமும் சதையும் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பிரியாமல் ஒன்றா தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இணை பிரியாமல் இருப்பது தான் நகமும் சதையும் போல. தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. ஒரு குழந்தையானது தன்னோட தாயை பார்த்தோடனே மகிழ்ச்சி அடையும். ஒரு குழந்தை வந்து விட்டுட்டு அவங்க வேலைக்கு போனாலோ இல்லை வேறு எங்காவது சென்றாலோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே அந்த தாயினுடைய முகத்தை பார்த்தோன்னே அந்த குழந்தைக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் தாயை கண்ட சேயை போல. அடுத்து திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. அதாவது ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் திருட வந்தானோ இல்லை எங்கேயோ திருட போறானோ திடீர்னு தேள் கொட்டிட்டா அவன் வந்து கத்தவும் முடியாது, வாய் விட்டு அழுவ முடியாது. ஸோ அதுதான் சொல்ல முடியாத வேதனை, திருடனை தேள் கொட்டியது போல. ஏன்னா கத்தனானா அவன் மாட்டிப்பான். அடுத்து நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நத்தையானது பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பான பொருள். ஆனால் அந்த நத்தைக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த மதிப்புடைய முத்தானது இருக்கு. அதுதான் வந்து மேன்மை. சேற்றுக்குள் செந்தாமரை போல சொன்னீங்களா, அதே மாதிரி நத்தைக்குள் முத்து போல என்பது மேன்மை. நான் அருந்த வில் போல பயனற்றது. நான் அருந்த வில் போலனா நான் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு டொயின்னு சொல்லுவோம். அதாவது அந்த வில்லை வந்து இயக்கக்கூடிய ஒரு நூல் போல இருக்கிறது தான். அது அறுந்து போச்சுன்னா நம்ம வந்து அந்த வில்லானதை பாய்ச்ச முடியாது. அது வந்து ஒரு பயனற்றதாக நமக்கு வந்து அமையும். அதுதான் நான் அருந்த வில் போல. அடுத்து நாய் பெற்ற தெங்கம்பழம் போல. நாயானது தெங்கம்பழம் அது கையில் கிடச்சிதுன்னா அதை பிரித்து அதனால சாப்பிட முடியாது, சும்மா உருட்டிக்கிட்டே தான் இருக்க முடியும். ஏன்னா அதை வந்து பிரிக்க முடியாது. அதுதான் பயனின்மை. நாய் கையில் தெங்கம்பழம் போலனா பயனின்மை. நீருக்குள் பாசி போல நட்பு. நீருக்குள்ள இருக்கிற பாசி பார்த்தீங்கன்னா நீர் இருந்தால் தான் அந்த பாசியானது எப்போதுமே இருக்கும். அப்போ நீருக்குள் பாசி போல என்பது ஒரு பயனின்மை, சாரி நட்பு. நீருக்குள் பாசி என்பது ஒரு நட்பு. அடுத்து நாயும் பூனையும் போல பகமை. இப்போல்லாம் நாய் பூனை எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. பட் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க்கும் பூனைக்கும் ஆகாது. நாயை கண்டா பூனை சீரும், பூனையை கண்டா நாய் வந்து குரைக்கும். ஸோ பகமை ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும். அதுதான் பகமை. அடுத்து பாருங்க, நீரும் நெருப்பும் போல. நீரும் நெருப்பும் போல. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா விலகுதல். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீரானது நெருப்பை கண்ட உடனே அந்த நெருப்பு ஈட்டில் பார்த்தீங்கன்னா போயிடும், நீரானது அங்கே இருக்காது. அதுதான் விலகுதல். நீரும் நெருப்பும் போல. நீர் மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நீர் மேல எழுத்து நம்ம எழுதணுமா அது வந்து நமக்கு தெரியாது, வெளியில என்ன எழுதுறன்றது. ஸோ அதுதான் வெளித்தன்மை, சாரி வெளி தெரியாமை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC ONLINE ACADEMY வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுக்கான OUT SOURCE books sources எல்லாமே நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸு என்னோட T N P S C online academy YouTube channel இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த மரபு தொடர், உவமை தொடர், இது மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூலாம் போட்டிருக்கோம். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நெருப்பாரும் மயிர் பாலமும் போல. நெருப்பாரும் மயிர் பாலமும் போரும். ஸோ நெருப்பாறு என்பது ஒன்று கிடையாது. ஸோ சில இடத்துல வந்து நெருப்பானது பொங்கி மலையானது வெடிச்சு வரும். ஸோ அது வந்து நம்ம இப்போ காலகட்டத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் நடக்குது. அதனால் நெருப்பாறு என்பது ஒன்று இல்லாத ஒன்று. மயிர் பாலம் போலனா இயலாத செயல். ஸோ மயிர்னா முடின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த முடியை வச்சு நம்ம பாலம் எங்கேயுமே கட்ட முடியாது. ஸோ அப்போ நெருப்பாரும் மயிர் பாலம் போலனா இல்லாத ஒன்று, இயலாத செயல். அடுத்து பத்தரை மாற்று தங்கம் போல பெருமை. பத்தரை மாற்று தங்கம் போலனா பெருமை. அடுத்து பசுமரத்து ஆணி போல எளிதாக பதிதல். பசுமரம், பசுமரம்னா நல்ல பச்சை பசேல்னு இருக்கிற மரம். அந்த மரத்தில் நம்ம வந்து ஆணி அடிச்சோம்னா அது என்ன பண்ணுன்னா நல்லா பதியும். அதுபோல நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா நல்ல படித்த கல்வி அறிவுள்ள மனிதர்கள் பார்த்தீங்கன்னா படித்தாங்கன்னா நல்லா வந்து அது உடனே வந்து பதியும். அதுதான் எளிதாக பதிதல். பசுமரத்து ஆணி போலன எளிதாக பதிதல். நம்ம காய்ந்த மரத்துல ஆணி அடித்தோம்னா ஆணியானது மிக விரைவாக வந்து போகாது. பசுமரத்தை ஆணி போலன எளிதாக பதிதல். அடுத்து நுணலும் தன் வாயால் கெடும் அறியாமை. நுணல்னா பார்த்தீங்கன்னா தவளையை சொல்லுவாங்க. இந்த தவளையானது என்ன பண்ணுன்னா கத்திக்கிட்டே இருக்கும். அது கத்திக்கிட்டே இருக்கும்போது பாம்பு வந்து அந்த சவுண்டு கேட்டு எங்கே இருக்குன்னு போயிட்டு ஈஸியாக போயிட்டீங்கன்னா போயிட்டு அதை வந்து அப்சர்வ் பண்ணி சாப்பிட்டுடும். ஸோ அதுதான் நுணலும் தன் வாயால் கெடும்னா அறியாமை. நம்ம கத்தணும்னா பாம்பு வந்து நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு சாப்பிட்டோன்றதை அதுக்கு வந்து தெரியாது, அறியாது தவளைக்கு. அதனால அது வந்து கத்திக்கிட்டே இருக்கும். மழை காலத்துல அதிகமாக சவுண்ட் விடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாம்பானது ஈஸியாக வந்து அதை பிடிச்சி சாப்பிடும். ஸோ நுணலும் தன் வாயால் கெடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு அவுட் சோர்ஸு டாப்பிக்கோட பார்க்கலாம். Okay, thank you. Subscribe பண்ணாத மாணவர்கள் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோஸ் ஆல்ரெடி நிறைய அவுட் சோர்சஸ் தான் இருக்குது. ஜிகே, மேக்ஸ் எல்லாமே இருக்குது நம்ம யூடியூப் சேனலில், பார்த்து பயன்பெறுங்க. Okay, thank you.